அருமைக்குரிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாடார் மகாஜன சங்கத்தோடு ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றோம். பெருந்தலைவர் காமராஜருடைய பேச்சு போட்டிகளையும் பெரும் விழாவை நடத்தி கொண்டிருந்த நாடார் மகாஜன சங்கம் இன்றைக்கு அருமைக்குரிய திருச்சி சிவா அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய ஒரு துணை பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அவருக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறான ஒரு செய்திகளை தமிழகமெங்கும் பரப்பி விட்டு விட்டார். இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் அதனுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் கூட தங்களுடைய ட்விட்டரில் காமராஜருக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற தொடர்புகளை நியாயப்படுத்தி ட்விட்டரில் போட்டுவிட்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களுடைய ஒரே கோரிக்கை, அருமைக்குரிய திருச்சி சிவாமியினுடைய திமுக கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது உண்மையிலேயே திருச்சி சிவா தமிழக மக்களிடமும் இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுடைய கோரிக்கையேற்று மன்னிப்பு கேட்கின்ற பணியை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள் என்று நம்புகிறோம். இன்றைக்கு வலைதளங்களில் பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் காமராஜருடைய அவதூறாக திருச்சி சிவா அவர்கள் பேசிய பின்னால் திமுகவின் என்ற ஒரு போர்வையில் சில சமூக விரோதிகள், சில ஜாதி ஜாதியினுடைய வெஞ்சன்ஸ் வைத்திருக்கின்ற சில ஜாதி தலைவர்கள், சில ஜாதியினுடைய திமுகவின் என்ற பெயரில் அவர்கள் காமராஜரை இழிவுபடுத்துகின்ற பணியை துவக்கி இருக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்லுகின்ற பொழுது ஒரு சமுதாயத்திற்கும் ஒரு சமுதாயத்திற்கும் தேவையற்ற சண்டைகளை இழுத்து விடுகின்ற பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் தமிழக அரசு இதற்கு உடனடியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏற்கனவே தென் மாவட்டங்களில் சமுதாயத்தினுடைய மாணவர்கள் கெட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று அரசு கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அரசுக்கு அப்பாற்பட்டு காமராஜரை பேசியவுடன் காமராஜரை இழிவுபடுத்துகின்ற சமூக விரோதிகள் கா திமுக என்ற போர்வையில் அறிக்கையை விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற பொழுது அந்த சமூக விரோதிகள் ஒளிவதற்கு திமுகவில் ஒளிந்து கொண்டு காமராஜரை இழிவுபடுத்துகிறார்கள். அது இன்றைக்கு அப்பட்டமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதில் கொடுக்கின்ற வகையில் நாடார் வாலிபர்களோ இளைஞர்களோ அரசியல் கட்சிகளோ முயற்சி எடுக்கின்ற பொழுது அது ஜாதி சண்டையாக மாறுகின்ற சூழ்நிலை உருவாகும். ஆதலால் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு நாடார் மகாஜன சங்கம் சார்பாக எங்களுடைய அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.